Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு கத்திரிக்காய் கடையல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் கடையல் செய்ய தேவையான பொருட்கள்: இரநூறு கிராம் கத்திரிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து நூறு கிராம் உருளைக்கிழங்கை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயம், பொடியாக கட் பண்ணால் ரெண்டு பெரிய தக்காளி, அஞ்சு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு. அடுத்து ஒரு குக்கரை வச்சு நம்ம கட் பண்ண வச்ச கத்திரிக்காவை சேர்த்து கூடவே உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை சேர்த்து அஞ்சு பச்சை மிளகாவையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து இப்போ இது முழுகளுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம காயெல்லாம் சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப மைய மேஷ் பண்ண அவசியம் இல்லைங்க, லைட்டாக இந்த அளவுக்கு மேஷ் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு மேஷ் ஆனதும் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்து கூடவே பத்து பல் பூண்டை தட்டி சேர்த்து நாலு வரமிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு ரொம்பவும் வதங்கணும் அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து கால் டீஸ்பூன் வறுத்து சீரகப்பொடியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவை சேர்த்து வதக்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு வதக்குங்க, அப்போ தான் கருகாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும்.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் அரை டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஏற்ற மாதிரி அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நம்ம கடைஞ்சி வச்ச கத்திரிக்காய் கடையிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம கடையில் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இப்போ குக்கரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொடியாக கட்டின கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே கொதி வரட்டுங்க. இந்த அளவுக்கு தலை தலை நல்லா கொதிச்சதும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான கத்திரிக்காய் கடைகள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. வீட்டு இட்லி தோசை சப்பாத்திக்கு ஒரே மாதிரி சைட் டிஷ் செய்யாமல் இந்த மாதிரி கத்திரிக்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.